வெங்கடாஜலபதி தினோ உனக்கு விளக்கேத்துற என் மகனுக்கு கொஞ்சம் புத்திய சரி பண்ண ஏயா போற வரவன்ட்ட புகார் சொல்றது இல்லாம இப்ப வெங்கடாஜலபதி சொல்ல ஆரம்பிச்சிட்டியா இப்பவேடா சொல்றேன் நீ பிறந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்க ஆனா அந்த பாவிக்கு காதுல ஏறவே மாட்டேங்குது காதுல ஏறல என்ன கல்லாப்பட்டி நிறையுது இல்ல வச்சு அமுக்குற அமுக்குறா உன்னாலேட அமுக்குற யாரோ ஊர் பேர் தெரியாத போய் வசம்மா வந்து நம்மகிட்ட மாட்டிக்கிட்டான் ஆடுற மாட்ட ஆடி கறக்கணும் பாடுற மாட்ட பாடி கறக்கிற மாதிரி வர்றவங்க கிட்ட எல்லாம் அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசி பாடி ஏப்பா என்ன மணி ஆராய்ச்சி இன்னும் நீ போலயா நீ மலாளி ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வரேன்னு சொல்லிருக்காங்க அவங்கள பார்த்துட்டு போயிடுறேன் ஐயையோ இந்த பார்ப்பா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மறையில் எதிரொலிக்கிற மாதிரி வீட்டுல வைக்கிற வெடி கொண்டு ஏன் வீட்டுல வெடிக்கும் சீக்கிரம் வந்துருவாங்க வேணாப்பா கொஞ்சம் சொல்றேன் ஐயோ வேணா போயிட்டா கடைய மூடுங்க போது வியாபாரம் குட்டி இருக்கு என்னமா உள்ள இருக்கற மம்மி என்ன உள்ள வச்சு போட்டிட்டு போயிட்டாங்க டாடி எங்க தெரியலையே எனக்கு பசிக்குது டாடி தம்பி நீ இந்த வீட்டவனாலும் உட ஆனா இந்த பூட்டை மட்டும் உடைச்சிடாத இந்த பூட்டுக்கு பின்னால ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது

போமா சீக்கிரமா आजा கூப்பிடுறாருண்ணா போமா சீக்கிரம் அங்க வாங்கங்க அம்மா பேப்பர் பாத்துட்டு வந்துரு போல இருக்கு மம்மி பேப்பர் மா பார்த்துட்டு வந்தா பாய் மூட்ரி

இப்படி இங்கிதம் தெரியாத அழுக்க கட்டி கொடுத்தா என்னதான் பண்ணணும் நான் படுத்துமா அதான் பெருசா போட்டீங்களே ஸ்லைடு அது போடாதே அவா சத்தம் தான் கேக்குது மருது சத்தத்தையே காணுமே கொஞ்சம் இருங்க இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க கிளைமேக்ஸ் என்னன்னு பாக்கலாம் பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு குழப்பா போ அட சும்மாரியா பிள்ளைய வச்சு போட்டிட்டு அவ சினிமாக்கு போயிருக்கா பொறுத்தது போதும் பொங்கி எழுவான்னு பார்த்தா அவல்ல மனோர அவசன பேசுற இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புனா பேட்டை ரவுடிகளை எல்லாம் பொடிபொடி ஆக்குறவர் இந்த நாக்கு பூச்சிகிட்ட நடுவிலங்க இல்ல சாவுறாரு யோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும் நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ் உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது இங்க புகஞ்சா அங்க எரியும் இங்க அடிச்சா

இங்கே இங்கே ஆ இங்கே தாணு கால வலிக்குதுங்க என்ன கேண்ட கால் கூட வலிக்குது குட்டிக்கால் வலிக்குமே மம்மி மம்மி யோ ஏடி ஸ்கூலுக்கு போயிட்டு வர டாடா யோ என்ன ஏடி தொந்தர பண்ற ஏமா பைப்புல மவுட பா டாடி டாடி அம்மா உங்கள ஏமானு கூப்பிடுறாங்களே ஏ உங்க அம்மாவுக்கு ராத்திரில நான் ராஜா பகல்ல ஏமா போலாம் நான் மிஸ் கோமோ இந்த அருண் நான் வேலை வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சந்தோஷமாவும் இருக்கு

கஷ்டத்திலே ஒரு சந்தோஷங்கிற மாதிரி நீங்க வீடு தேடி அலையிறீங்க அத நான் தீர்த்து வைக்கிறேன் வீட்டுக்குள்ள ஜந்துக்களாலும் ஜீவராசிகளாலும் இம்ச கிடையாது அதாவது கொசு தொல்ல கிடையாது மூட்டை பூச்சி கடிக்காது இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனைதான் தான் மம்மி மம்மி ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும் சனியரே உங்க அப்பா தான் படிச்சு கிழிச்சு இருக்கார்ல அடுத்து போய் கேளு வெ வெ அது இதா கத்தறது எதிர வீட்டுக்காரி கேட்டுக்கிட்டு இருக்கிறது அவ பொண்ணு

நீ பெரிய மனிஷி எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா வா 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 கர்ணமா ரொம்ப அழகா பேசுறியே உன் பேர் என்னமா எனக்கு ரெண்டு பேரு அப்பா ஒரு பேர் கூப்பிட்டு அம்மா ஒரு பேர் கூப்பிட்டு வாங்க சட்டப்படி தப்பு எது பெத்த குழந்தைய பொண்டாட்டி ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது புருஷ ஒரு பேரை சொல்லி கூப்பிடுறது நீங்க சும்மா இருங்க சித்தப்பா ஆமா

தெரியலையே இங்க அப்பா கிட்ட கேட்டு சொல்ற உங்க வீட்டுல பொம்மை எல்லாம் ஏண்டி இன்னும் தோங்கல எனக்கு ஒரு டவுட் நீ வந்து என்ன சாரு தான்னு கூப்பிடுற அப்பா வந்து குட்டின்னு கூப்பிடுறாரு

உங்க அப்பங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் இதுக்கெல்லாம் சொல்ற நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க இந்த அப்பன் படி பெரியவளானதும் அழகா இருக்கிறவனா சொத்து நல்லா படிச்சவனா பார்த்து சைட் அடிச்சு காதலி ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்றேன் எனக்கு கல்யாணம் பண்ணி பண்ணிவிங்கன்னு தப்பி தவறி பெரியவங்கள பாத்து கேட்டுறாத நேரம் அவங்ககிட்ட போய் யோ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்னன்னு கேளு மாட்டேன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க கத்தி எடுத்து ஒரே குத்து நான் சொல்றது